பத்தே நிமிஷத்தில் மழைக்கு சுட சுட மனசுக்கு இதமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வெண்பொங்கல் தான் செய்ய போகிறோம். அதுவும் குக்கரில் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு குக்கரில் கொஞ்சமாக ஆயிலும் கீயும் வந்து சேர்த்திக்கலாம். ஆயில் கீ ரெண்டுமே சேர்த்தனா தான் அதோட வாசமும் டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக சீரகம், குருமிளகு இது ரெண்டுமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் குருமிளகு காரம் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் 3, கட் பண்ணி வச்சுருக்கிற 10 பல் சின்ன வெங்காயம் தான் சேர்த்தணும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திட்டு இது நல்லா கண்ணாடி பதம் வர டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை வந்து சேர்த்திக்கலாம். பொங்கலுக்கு மெயினாக அடிஷ்னலாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னா இந்த குருமிளகு முந்திரி திராட்சை தான். இதை வந்து மெயினாக சேர்த்திக்கலாம். இது கூடவே தண்ணி வந்துட்டு சேர்த்தன உடனேயே தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் கொஞ்சமாக உப்பும் கொத்தமல்லி தலையும் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தலையை இந்த ஸ்டேஜில் சேர்த்துனிங்கன்னா தான் அதோட வாசம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி கொதித்த உடனேயே அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்த்திக்கலாம். இப்போ அரிசி பருப்பு தண்ணியோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து சொல்கிறேன். பொங்கல் செய்யறதுக்கு மெயினாக பச்சரிசி சேர்த்தனா தான் நல்லாயிருக்கும், குழைவாகவும் கிடைக்கும். அதனால பச்சரிசி 2 டம்ளருக்கு 1 டம்ளர் பாசி பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது 3 டம்ளரையும் ஒரு பவுலில் கொட்டி சேர்த்திக்கலாம். அந்த பவுலில் 3 மடங்கு தண்ணி வந்து எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் அரிசி பருப்பெல்லாம் சேர்த்திட்டு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான குழைவான பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். மழைக்கு அவ்வளவு சூப்பராக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, பருப்பு சாம்பார் வச்சு பஜ்ஜி, போண்டா, வடை இது மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.